ஹலோ கேஸ் வணக்கம் வெல்கம் டீ எக்ஸாம் டைட்டில் இந்த கோர்ஸ் இனிமேல் அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்கா சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கா முக்கியம் என்னமாப் பண்ணுவோம் எந்த ஏரியால ஜாப் கிடைக்கும் பிசிஏ முடிச்ச உடனே ஒரு நல்ல ஜாப் அப்படிங்கிறது ரொம்பதான் ரேரா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு முக்கியமாக ஹையர் ஸ்டடியூஸ் பண்ணணும் இல்லை கவர்மெண்ட்ல ஏதாவது டெக்னிக்கல் போஸ்டிங் வந்து இங்கே ட்ரை பண்ணணும் அந்த மாதிரி கவர்மெண்ட்ல என்ன மன்ன டெக்னிக்கல் போஸ்டிங் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு இல்ல வேற என்ன மாதிரியான பாத்த வந்து நம்ம சூஸ் பண்ணலாம் சப்போஸ் நீங்க ஹையர் ஸ்டடிஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுல என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு அது மட்டும் இல்லாம என்னமோ ஸ்கில் ப்ளஸ் வந்து உங்களோட நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிசிஏ முடிச்சவங்களுக்கு ஓரளவு நல்ல ஒரு ஜாப் கிடைக்கறக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா பிசிஏ முடிச்சிட்டு ஒரு வருஷம் நிறைய ஸ்டூடண்ட்ஸ் வந்து வெளியே வர்றாங்க இன்ஜினியரிங் இல்ல அதுக்கும் மேல எம்ஏ முட்டெக் இந்த மாதிரி படிக்கிற ஸ்டூடண்ட்ஸு ஜாப்ல தான் நிறைய பேர் வீட்ல இருக்காங்க பட் நம்ம ஜஸ்ட் ஒரு பிசிய வச்சுக்கிட்டோம் இல்ல அதுக்கும் மேல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணிட்டோ நம்ம நாலேஜை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அந்த மாதிரி என்ன ஃபுல் இன்ஃபர்மேஷன் பிளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிசியோட சிலபஸ் இப்படி இருக்கு இருக்கும் யாரு படிக்கலாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எப்படி கண்டக்ட் பண்றாங்க டாப் லெவல் காலேஜ்ல படிச்சோம் அப்படின்னா ஓரளவு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்ல நான் பிசிஏ முடிச்சுட்டேன் பிசிஏ படிச்சிட்டு இருக்கேன் எனக்கு அட்லீஸ்ட் நான் வந்து ஒரு பிஜினாச்சு ஹை லெவல் காலேஜ்ல படிக்கணும் அப்படிங்கிற ஆசை நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் தர காலேஜ்ல படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல எழுதலாம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிருக்கேன் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இனிமே அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் இதுக்கும் மேல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பிசிஏ படிக்கலாம் பண்ணலாம் அந்த மாதிரி யோசிச்சுட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பா வந்து ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்போஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ்மேட்ஸ் யாராவது இருக்காங்க பிசிஏ படிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க அவங்களோட கேரியர் கோத்துக்கு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் சோ ஃபர்ஸ்ட் பிசிஏ பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆல்ரெடி ப்ரூஃப் ஃபார்ம் வந்து பார்த்தாச்சு பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க த்ரீ இயர்ஸ்க்கான ஒரு யூஜி கோர்ஸ் தான் உங்களுக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு எடுத்துல அப்படின்னா மோஸ்ட்லி ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்கு அப்படின்னா அங்க கன்ஃபர்மா வந்து பிசிஏ வந்து பொறுத்தவரையும் உங்களுக்கு அட்மிஷன் அப்படின்னு அட்மிஷன் கிடைக்கும் மோஸ்ட்லி எந்த ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாம் உங்களுக்கு உங்களோட பிளஸ் டூ மார்க் பேஸ்ல அந்த காலேஜோட ஸ்டாண்டர்ட் பேஸ்ல வந்து நீங்க ட்ரை பண்ணிக்கலாம் மோஸ்ட்லி வந்து ஈஸியா வந்து உங்களுக்கு அட்மிஷன் வந்து வந்து கிடைச்சிடும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்துடும் அப்படின்னா யாரும் படிக்கலாம் ஏன்னா பிசியை பத்தி நிறைய சூழ்நிலைக்கு நிறைய கொஸ்டின் இருக்கு நான் ஆர்ட்ஸ் எடுத்திருக்கேன் நான் காமர்ஸ் குரூப் எடுத்திருக்கேன் இது மட்டும் பிசிக்ஸ் செமிஸ்ட்ரி பார்னே ஜுவலி பியூர் சயின்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னா பிசிக்கல் செமஸ்டர் பயாலஜி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரியான குரூப் எடுத்திருக்கேன் எனக்கு வந்து பிசிஏக்கு அட்மிஷன் கிடைக்குமா அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேக்கிறாங்க இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிசிஏ பொறுத்தவரை முன்னாலாம் எந்த குரூப் எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க பட் ரீசெண்டா ஒரு தொண்ணூறு பெர்சன்டேஜுக்கு நல்ல கிளாஸ் காலேஜ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா கன்ஃபார்ம் வந்து மேக்ஸ் வந்து கேட்கறாங்க கண்டிப்பா நீங்க பிளஸ் ஒன் பிளஸ் எடுத்த குரூப்ல கம்ப்யூட்டர் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல பட் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் ரிலவெண்டான குரூப் எடுத்தவங்களுக்கு அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு ஒரு சில இடத்துல பிசினஸ் மேக்ஸ் எடுத்தவங்களுக்கு கூட அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு பட் ஒரு தொண்ணூறு பெர்சென்டேஜ்க்கு மேல இருக்க காலேஜ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமா கொஞ்சம் நல்ல காலேஜ் எல்லாம் ட்ரை பண்றீங்க அப்படின்னா மேக்ஸ் வந்து மஸ்டா வந்து கேட்பாங்க உங்களுக்கு சோ நீங்க ஒரு ஆவரேஜான காலேஜ் பிலோ ஆவரேஜ் தான் ட்ரை பண்றீங்க அப்படின்னா அட்மிஷன் கிடைச்சா போகுது அப்படின்னு சொல்லி வந்து உங்களுக்கு அட்மிஷன் தரதுக்கான வாய்ப்பு இருக்கு பட் ரேர் தான் அதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸ் வந்து கம்பல்சரியா கேட்கிறாங்க உங்களுக்கு பிசிஎன்ல பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ரிலவெண்டான எந்த கோர்ஸ் நீங்க யூஜில சூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் கண்டிப்பா வந்து மேக்ஸ் ரிலவெண்டான பிளஸ் ஒன் பிளஸ் டூ குரூப் எடுத்திருக்கணும் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளா பண்ணிட்டு இருக்காங்க ஒரு வழியா நம்ம வந்து மேக்ஸ் இடமெண்ட் குரூப் எடுத்து ஓரளவு நல்ல காலேஜ் அட்மிஷன் பண்ணிட்டோம் நெக்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வரும் சிலபஸ் எப்படி இருக்கும் இந்த பிசிஓட சிலபஸ்ல என்ன டாபிக் அதிகம் இம்பார்ட்டன்ட் கொடுத்திருப்பாங்க கம்ப்யூட்டர் வந்து டாபிக் தான் வரும் அப்படி நம்மளுக்கு தெரியும் அதுல என்ன மாதிரி டாபிக் வரும் அப்படிங்கறது வந்து ஜஸ்ட் ஒரு ஐடியா வந்து நம்ம பார்க்கலாம் பட் அதுக்காக இதே பேப்பர் தான் வரும் இப்படியே தான் வரும் அப்படிங்கறதா இல்ல யூனிவர்சிட்டி போத்து பேப்பர்ஸ் வந்து டிஃபரெண்டா இருக்கும் இது ஜஸ்ட் ஒரு ஐடியா தான் உங்களுக்கு சோ மேக்ஸ் ரிலவெண்டா ஒரு பேப்பர் வரும் உங்களுக்கு இது மட்டும் இல்லாம கம்ப்யூட்டரோட அந்த பேசிக்ஸ் ஃபண்டமெண்டல் ப்ரோக்ராமிங் ப்ரோக்ராமிங் போய் சி சி பிளஸ் பிளஸ் பைத்தான் ப்ரோக்ராமிங் இதுக்கு வந்து இம்பார்டன் கொடுத்திருக்கலாம் உங்களுக்கு இது மட்டும் இல்லாம லேப் ஒருத்தரையும் சி பைத்தான் இந்த மாதிரியான லேப்ஸ் வரலாம் உங்களுக்கு இது மட்டும் இல்லாம கம்ப்யூட்டரோட பண்டமெண்டல் பத்தி கம்ப்யூட்டரோட ஆர்கிடெக்சர் பத்தி இந்த மாதிரியான பேப்பர்ஸ் வரும் உங்களுக்கு டேட்டா ஸ்ட்ரக்சருக்கு கண்டிப்பா இம்பார்டன் கொடுத்திருப்பாங்க மேத்தமெட்டிக்ஸ் பொறுத்தவரையும் டிஸ்கிரிட் மேத்தமெட்டிக்ஸ் இந்த மாதிரியான பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இம்பார்டன் கொடுத்திருப்பாங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் இம்பார்டன் கொடுத்திருப்பாங்க இது மட்டும் இல்லாம கம்யூனிகேஷன் அதாவது இங்கிலீஷோட நாலேஜை டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு சில பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இது மட்டும் இல்லாம டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் டிபிஎம்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க

பேசிக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்ப்யூட்டரோட பண்டமெண்டலுக்கு கொஞ்சம் இம்பார்டன் அதிகமா வந்து கொடுத்திருப்பாங்க உங்களுக்கு பட் நீங்க பிசிஏ படிக்கிறதுனால கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனுக்கு கொஞ்சம் இம்பார்டன்ட் கொடுத்திருப்பாங்க இதுவே பிஎஸ்சி ஐடி படிக்கிறீங்க அப்படின்னா டெக்னாலஜி ரிலேட்டட் டாபிக் இம்பார்ட்டன் கொடுத்திருப்பாங்க என்ன கோர்ஸ் படிக்கிறீங்களோ அது போது சிலபஸ் கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கும் பட் காமனான பேப்பர் இந்த மூணு கோர்ஸ்லயுமே கண்டிப்பா வரும் உங்களுக்கு பிசி முடிக்கிறீங்கன்னா அடுத்த ஏதாவது ஒரு ஹையர் ஸ்டடிஸ் முடிஞ்சளவுக்கு கம்பியூட்டர் வந்து சூஸ் பண்ணுங்க மாத்தி போறது அப்படிங்கிறது கொஞ்சம் டஃபா இருக்கும் உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் அப்படி இல்லா எம் கம்ப்யூட்டர் வெண்டா சூஸ் பண்ணிக்கலாம் நீங்க நிறைய ஆப்ஷன் இருக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி அது மட்டும் இல்லாம இப்ப ரீசென்ட் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பிக் பிக் டேட்டா கிளவுட் கம்ப்யூட்டர் நிறைய ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு சோ இந்த மாதிரி ஹையர் ஸ்டடிஸ் சூஸ் பண்ணுங்க ஹையர் ஸ்டடிஸ் சூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்சவருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது பெஸ்ட் காலேஜ் வந்து பார்த்து வந்து சூஸ் பண்ணுங்க நீங்க அந்த மாதிரி எம்சிஏ டாப் லெவல் காலேஜ்ல படிக்கணும் அப்படின்னா மிம்செட் அப்படிங்கிற என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க நேஷனல் லெவல்ல டாப் என்ஐடியில் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு இல்ல எனக்கு தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜே போதும் அந்த மாதிரி நினைச்சீங்க அப்படின்னா டான்செட் எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க சோ டான்செட் எக்ஸாம் ஃபார் எம்சிஏக்கு தனியா எம்பிஏக்கு தனியா கண்டக்ட் பண்றாங்க சோ டான்செட் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க நெக்ஸ்ட் எம்எஸ்சி டாப் லெவல் காலேஜ் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா ஐஐடி இருந்து ஜாம் எக்ஸாம் ஜாயிண்ட் அட்மிஷன் ஃபார் எம்எஸ்சி அப்படிங்கிற எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க சோ அந்த எக்ஸாம் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க நீங்க ஸோ இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி நீங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு பெஸ்ட் ஐடியல் காலேஜா நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாம எப்பவுமே நீங்க ஒரு யூஜி படிச்சாலும் சரி பிஜி படிச்சாலும் சரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பண்ற ஒரு தப்பு அப்படின்னு எடுத்துரும் அப்படின்னா பெர்சென்டேஜ் மட்டும் ஃபோகஸ் பண்ணுவாங்க ஹை பெர்சன்டேஜ் வாங்கினா போதும் நம்மளுக்கு அது வந்து பார்த்தோம் அப்படின்னா படிக்கும்போது ஜஸ்ட் மக் அப் பண்ணி மெமரி பண்ணி தான் எக்ஸாமே வந்து எழுதுவாங்க சோ முடிஞ்சளவுக்கு அந்த மாதிரி இல்லாம நீங்க படிக்கும் போதே வந்து பார்த்தோம் அப்படின்னா டாபிக் அனலைஸ் பண்ணி என்ன சொல்ல வராங்க ப்ரோக்ராமிங் படிக்கிறீங்க அப்படின்னா ப்ரோக்ராமிங் கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இல்ல முடியும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா அதாவது ப்ரோக்ராமிங் டிப்ளமோ கோர்ஸ் சர்டிபிகேட் கோர்ஸ் இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க நாலேஜ் கம்ப்யூட்டர் கண்டிப்பா வந்து நீங்க டெவலப் பண்ணிக்கலாம் அது மட்டும் முக்கியமா கம்யூனிகேஷன் ஸ்டைல ஓரளவு ரொம்ப ஃப்ரீக்வெண்டா பேசாடி கூட அட்லீஸ்ட் அவங்க பேசுறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நம்ம ரிப்ளை பண்ற அளவுக்கு ஸ்கில்ல ஓரளவு டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய ஐடி சாப்ட்வேர் கம்பெனில ஜாப் ப்ரிஃபரன்ஸ் தரக்கான வாய்ப்பு இருக்கு மெஜாரிட்டியா இருக்க கம்பெனி நீங்க எவ்வளவு பெர்சன்டேஜ் வாங்கியிருக்கீங்க அப்படிலாம் பாக்குறதுல உங்களுக்கு கம்ப்யூட்டரோட ஸ்கில் எப்படி இருக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்கு அதை பேஸ் பண்ணி தான் ஜாப் எல்லாம் வாய்ப்பு வாய்ப்புகள்

ഇത് കീഴിലൂ സ്കേൽ വൺ സ്കേൽ ടൂ സ്കേൽ ത്രീ മതിസി വരും ഇത് ടൂ കി ആഫീസർ സ്കേൽ டூ கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வருது உங்களுக்கு இதுக்கு வந்து கம்ப்யூட்டர் வெலமெண்டான டிகிரி முடிச்சவங்க எலக்ட்ரானிக்ஸ் வெலமெண்டான டிகிரி முடிச்சவங்க இவங்கெல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத எலிஜிபிளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க பட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன் இயர் டூ இயர் இந்த மாதிரி வந்து கேட்பாங்க சப்போஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் வந்து இங்கே ட்ரை பண்ணி பாருங்க ஸோ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னா டெக்னிக்கலா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸ்டார்டிங் சொல்லி கிட்டத்தட்ட முப்பதாயிரம் முப்பதாயிரத்துக்கு மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படி இல்ல அப்படின்னா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் எல்லாமே

ஒவ்வொன்ன பத்தியுமே நம்ம சேனல் தனித்தனி வீடியோ இருக்கு நீங்க ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு சோ இந்த மாதிரி உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணி உங்களுக்கு எது பெஸ்ட் பார்த்தா இருக்கும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணி கண்டிப்பா போனீங்க அப்படின்னா ஒரு நல்ல பார்த்த ரீச் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு சோ மிஸியா படிச்சா ஜாப் கிடைக்காது அப்படிங்கிறதா இல்ல உங்களோட ஸ்கில் பிளஸ் ஹார்ட் ஒர்க் பிஸ்ல கண்டிப்பா இந்த மாதிரியான மெத்தட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஜாப் வந்து வாங்கலாம் இப்ப எல்லாம் ஆன்லைன்ல நிறைய சர்டிபிகேட் கோர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் பிஜி டிப்ளமோ கோர்ஸ் இந்த மாதிரி அவைலபிளா இருக்கு உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணி நீங்க படிச்சீங்க அப்படின்னா ரெசியூம் வைக்கிற இடத்துல இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சர்டிபிகேட் முடிச்சிருக்கேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல பிரிஃபரன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லன்னா நிறைய ஐடி பேஸ்ட் இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்கு அங்க கூட நீங்க ஜாயின் பண்ணி அவங்களோட ஸ்கில் டெவலப் பண்ணி அவங்களே பிளேஸ்மெண்ட் கூட ரெடி பண்ணி தராங்க அந்த மாதிரி கூட ஜாயின் பண்ணி வந்து நீங்க ஜாப் வந்து வாங்கிக்கலாம் சோ பிசிஏ படிச்சா இல்ல பிபிஏ படிச்சா ஜாப் கிடைக்காது அப்படிங்கிறதா இல்ல நீங்க அடுத்து என்ன பண்ணும் அப்படிங்கிற பார்த்து வந்து சூஸ் பண்ணும் பட் நீங்க படிக்கும் போதே முடிஞ்சளவுக்கு பிளேஸ்மெண்ட்டுக்கு இம்பார்ட்டன் கொடுக்குற கொஞ்சம் நல்ல காலேஜ்ல படிச்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ இந்த வீடியோ பிசிஏ படிக்கணும் இனிமே பிசிஏ ட்ரை பண்ணலாமா வேணாமா அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்கா சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி டீட்டெயிலாம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க தேங்க்யூ கைஸ்